Hello friends, welcome to Kiruthika's cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் நாட்டு கம்பு எப்படி க்ளீன் பண்ணுறது, அதை எப்படி ஸ்டோர் பண்ணுறது, அதுக்கான ஃபுல் ப்ராசஸ் என்னன்றது தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் எடுத்துருக்கிறது நாட்டு கம்பு தான். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி முறத்தில் போட்டு ஒரு வாட்டி நல்லா புடச்சிக்கணும். முறம் இல்லாதவங்க தட்டில் அந்த மாதிரி வச்சு கூட புடச்சிக்கலாம். அடுத்து ஒரு உரல் இருந்தால் உரலில் சேர்த்துக்கலாம். உரல் இல்லாததால் நாங்கள் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருக்கோம். அதில் உலக்கையை வச்சு நல்லா இடிச்சிப்போம். அப்போ தான் அது மேலே இருக்கிற தோல்லாம் ரிமூவ் ஆகி வந்துடும். கம்புக்கு இடிபடாமல் இடிச்சிப்போம். அடுத்து இடித்த கம்பை ஒரு முறத்தில் சேர்த்து நல்லா புடச்சி விட்டுக்கலாம். இந்த மாதிரி புடைக்கும்போது நம்ம இடி இடித்த போது ரிமூவ் ஆன தோல் மொத்தமும் புடைக்கும்போது போயிடும். இப்போது இடித்த கம்பை மொத்தமும் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். அதில் தண்ணியை ஊற்றி நல்லா பிணைஞ்சி விட்ட மேனிக்கு கையை விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தோம்னா நம்ம எடுத்து வச்சுருக்கிற கம்பை தண்ணியை ஊற்றி நல்லா கழுவிட்டுருக்கோம். அஞ்சுலேருந்து ஆறு வாட்டிக்கு நல்லா கழுவி கழுவி தண்ணியை மொத்தமும் ரிமூவ் பண்ணிடலாம். நான் வீடியோவில் காட்டுறது போல் அலசி எடுக்கும்போது கம்பில் இருக்கிற மண், கல் ஏதாச்சும் தூசு இருந்துச்சுன்னா அடியிலேயே தங்கிரும். இந்த மாதிரி அலசி எடுக்கும்போது. இப்போ வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், கம்பில் உள்ள மண் தூசு மொத்தமும் அடியிலேயே தங்கிருச்சு. அவ்வளோதாங்க, நம்ம கம்பை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இதை காய வச்சு எடுத்துக்கணும். நான் மொட்டை மாடியில் தான் காய வச்சு வச்சுருக்கேன். ஒரு காட்டன் கிளாத் இல்லைன்னா டவல் அந்த மாதிரி எந்த துணி உங்களுக்கு அவைலபிளாக இருக்கோ அந்த துணியை போட்டு நல்லா நீட்டாக காய வச்சு வச்சுக்கலாம். ஏழுலேருந்து எட்டு மணி நேரத்துக்கு நல்ல சூரிய வெளிச்சத்தில் போட்டால் சூப்பராக காஞ்சி வந்துருச்சு. ஒரு துளி ஈரம் இல்லாமல் கைக்கு ஒட்டாமல் கம்பு சூப்பராக காஞ்சி வந்துருச்சு.
ஊரா பேராம்மா இந்த மாதிரி சொல்லி விட்டா.
இதை வந்து நம்ம மில்லுக்கு கொடுத்து அரைச்சி பவுடராக எடுத்துகிட்டு வந்துடலாம்.
ம்.
இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற கம்பு மாவு ஆறுலேருந்து எட்டு மாதத்துக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும்.
கம்மியான குவான்டிட்டியில் பண்ணுறவங்க மிக்சர் ஜாரில் கூட பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க கம்பு க்ளீன் பண்ணுற வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கிருத்திகாஸ் குக்கிங்கை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.